மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இன்று காலை நான்கே முக்கால் மணிக்கு நான் மொபைல் போனை திறந்த பொழுது திடீரென்று ஒரு அதிர்ச்சி. நேரலையில் நித்யானந்தா. உலகமே நேற்று வரை அவர் இறந்துவிட்டார், ஜீவ சமாதியாகிவிட்டார் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தது. ஹைதராபாத் போலீஸ் அவரை தேடுகிறது என்றும் பரபரப்பு செய்திகள். இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அசால்ட்டாக சூப்பராக சுவாமி தோன்றினார். நான் திருவண்ணாமலையில் ஆறாம் வீதியில் பிறந்தேன். திருவுடல் தெருவில் வளர்ந்தேன். பத்தாம் வகுப்பு படித்தேன். டிப்ளமா சர்டிபிகேட் வைத்திருக்கிறேன். அண்ணாமலையார் சொல்வதை மட்டுமே செய்வேன் என்று அசத்தலாக பேசினான். அவருடைய அசத்தல் மெய்மறக்க வைத்தது. உண்மையில் அவரை பாராட்ட வேண்டியது அவருடைய துணிவு, அவருடைய தைரியம், அவருடைய எழுச்சி. திடீர் அதிரடி கொடுத்து நம்மை எல்லாம் ஆனந்தப்பட வைக்கிறார்.